Hi to all, அனைவருக்கும் வணக்கம். ஸோ எதேர்ச்சியா பார்க்கும்போது ஒரு பெரிய விஷயம், நல்ல வேளை இதை பார்த்துட்டேன், குரூப் ஃபோர் அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஒண்ணுமே இல்லை, இப்ப ரீசெண்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்ளிகேஷன் முடிஞ்சிருச்சு, அப்ளிகேஷன் ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் கன்ஃபார்ம் ஆயிருக்கா இல்லையா, இப்படி கிரீன் கலர்ல கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். அப்படி வந்திருக்கா இல்லையான்னு ஒரு தடவை போய் செக் பண்ணிடுங்க. ஏன்னா இன்னைக்கு மார்ச் ஆறாம் தேதி எடிட் பண்றதுக்கான லாஸ்ட் டேட். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்போஸ் எடிட் பண்ணலைன்னா, எடிட் பண்ணி ஏதாவது ராங் இருந்துச்சுன்னா அதை மாத்திக்கோங்க. இது ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, நம்ம Karpathu IAS student ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பேர் ராம், ராம்குமார். ஸோ அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டா, சில எக்ஸாம்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணிட்டாரு. ஆனா அவருக்கு ஹால் டிக்கெட் வரவே இல்லை. குறிப்பா வந்து இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் அவருக்கு ஹால் டிக்கெட் வரவே இல்லை. என்னன்னு கேட்டதுக்கு பேமெண்ட் பண்ணாம விட்டுட்டாரு. அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்ளை பண்றாரு போல இருக்கு, அவருக்கு தெரியல. அண்ட் ஒர்க்கிங் பர்சன் வேற, ஸோ அதனால அவருக்கு தெரியல, ரைட்டா? ஸோ அதே நேரத்துல வந்து அவர் வந்து ஏற்கனவே ஒரு குரூப் ஃபோர் எழுதியிருக்காரு. பட் அவருக்கு வந்து சில மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம் எழுதும் போது இன்கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. ஆனா இந்த தடவையும் என்ன ஆயிருந்துச்சுன்னு கேட்டா, இந்த கன்ஃபார்ம்னு இப்போ உங்களுக்கு வீடியோ பண்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி நாங்க பண்ணது கன்ஃபார்ம்னு வர்றதுக்கு முன்னாடி எடிட் அப்படின்னு இருந்துச்சு. எடிட் அண்டு not completed அப்படின்னு தான் இருந்துச்சு. அதாவது இவங்க எடிட் பண்ணிருக்கிறாரு, ஆனா ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. ஸோ உடனே வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நாங்க இது பண்ணிட்டோம். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஓரத்துல எடிட் பண்றதுக்கான ஆப்ஷன் உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. நல்லா பாத்தீங்கன்னா வந்து எடிட் பண்றதுக்கான ஆப்ஷன் வந்து காமிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இன்னைக்கு நைட் வரைக்கும் நீங்க எடிட் பண்ணலாம், அதாவது ஈவினிங் அஞ்சு ஆறு மணி வரைக்கும் நினைக்கிறேன். ஓகே, தயவு செய்து எடிட் பண்ற ஆப்ஷன் இருக்குங்கிறதுனால இப்ப இந்த உள்ள போனீங்கன்னா வந்து நோட்டிபிகேஷன்லயே நீங்க போய் பாத்தீங்கன்னா வந்து எடிட் பண்ற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இவ்வளவும் நான் ஏன் சொல்றேன்னா, இது ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நாங்க பார்த்தோம். சும்மா எதாச்சும் அப்போ வீடியோ மேக் பண்றதுக்கான ஐடியாவே கிடையாது. ஏன்னா எல்லாருமே எடிட் பண்ணிருப்பீங்க. ஸோ நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டார். சார் நான் ஏற்கனவே ஒரு சில தடவை தப்பாயிருச்சு, நான் கரெக்டா பண்ணிருக்கேனா இல்லையான்னு ஒரு தடவை பாருங்கன்னு எதேர்ச்சையா சொன்னது. போய் பார்த்தா நல்ல வேளை அவர் அவர் வந்து அப்பாடா சார் இப்பதான் சார் கரெக்ட் பண்ணிருக்கேன். ஏன்னா நீங்க அப்ளை எல்லாம் பண்ணிட்டீங்க, ஃபீஸ் பே பண்ணிருப்பீங்க. ஆனா எடிட் பண்ணும்போது நாட் கம்ப்ளீட்டட்னு இருக்குன்னா நீங்க எடிட் பண்ணியும் பழையது என்னவோ அதுதான் வந்திருக்கும். அதாவது டிகிரி சர்டிபிகேட்ல தப்பு பண்ணிருக்கலாம், பிஎஸ்டிஎம்ல தவறு பண்ணிருக்கலாம், ஏதோ ஒரு தவறுகளை வந்து பார்த்தோன்னா திருத்திக்கிறதுக்கு கடைசி நேரம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எடிட் பண்றதுக்கான நேரம் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டுக்குள்ள, இன்னைக்கு நைட் பன்னெண்டுக்குள்ள கொடுத்துருக்காங்க. தயவு செய்து அந்த டயத்துக்குள்ள நீங்க பண்ணிருங்க. உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த காலம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லி தெரியும். இன்னைக்கு நைட்டுக்குள்ள பண்ணுங்க. இது கன்ஃபார்ம்னு வந்திருக்கணும், ஃபீஸ் பெய்டுன்னு வந்திருக்கணும். சப்போஸ் நீங்க மூணு தடவை வந்து ஃப்ரீ இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்றீங்கன்னா நீங்க வந்து அந்த மூணு இது யூஸ் பண்ணிருக்கீங்களான்னு பாத்துருங்க. ஸோ இல்லைன்னா வந்து ஒரு தடவை வந்து TNPSC வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் மூணு தடவை பண்ணியிருக்கேன்னா என்ன ஏது அப்படிங்கிறத கேளுங்க. இல்லைன்னா உங்களுடைய டேஷ்போர்ட்ல போய் பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை பண்ணியிருக்கீங்க அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரியிலேயே வந்து பார்த்தோன்னா காமிக்கும். ஸோ தயவு செய்து அந்த ஒர்க்கை பண்ணிருங்க. லாஸ்ட் சான்ஸ் மிஸ் பண்ணிட வேண்டாம். இது எதேர்ச்சியா பார்க்கும்போது ஒரு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் வந்து வருது, இன்னொரு பக்கம் வந்து ஒரு அதிர்ச்சி. நம்ம பண்ண தவற மற்றவங்க பண்ணிடக்கூடாது. மற்றவங்க யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்துடும், எக்ஸாமும் போய் எழுதிடுவீங்க. ஆனா நீங்க அப்ளிகேஷன்ல தவறு பண்ணது எப்ப தெரியும்னா கடைசி தான் தெரியும். இது அப்ளிகேஷன் வந்து நீங்க அப்ளை பண்ணி எடிட் பண்ணும்போது அப்ளிகேஷன் சக்சஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரீன் கலர்ல வரணும். அதுக்கப்புறம் பிரிண்ட் எடுத்துக்கோங்க அதை. ஓகே, பிரிண்ட்னா ஹார்ட் காப்பியா வேணாம், பிரிண்ட் போட்டு நீங்க உங்க பென்டிரைவோட சேவ் கூட பண்ணி வச்சுக்கோங்க, பெட்டர். இல்ல ஹார்ட் காப்பியா இருந்துச்சுன்னா எங்கேயாவது தொலைஞ்சு போயிடும். தயவு செய்து அதை உங்க பென்டிரைவ்ல ஒரு அதுக்குன்னு தனியா ஒரு பென்டிரைவ் வச்சுக்கோங்க, இல்ல ஒரு தனியா வந்து ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க உங்க உங்க லேப்டாப்ல இல்லைன்னா கம்ப்யூட்டர்ல. இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா அடுத்த ஒரு வருஷம் இங்க இருந்து எக்ஸாம் எழுதி முடிச்சு ஜூன்ல இருந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு கவுன்சிலிங்கே வரும். ஒரு வருஷம் ஆகுதா இல்ல எப்ப ஆகுதுன்னு தெரியாது. ஆனா அது வரைக்கும் உங்க கையில அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கணும், எக்ஸாம் எழுதிட்டு வந்ததுக்கான அத்தாட்சிக்கான ஹால் டிக்கெட் இருக்கணும், எக்ஸாம் போயிட்டு வந்த புக்லெட் உங்க கையில இருக்கணும். இந்த மூணுமே கையில வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் ஆயிடுச்சா இல்லையான்னு ஒரு தடவை போய் பார்த்துருங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கிரீன் கலர்ல வந்திருக்கணும். இந்த மாதிரி மஞ்சள் கலர்லயோ அந்த ரெட் கலர்ல இங்க பாத்தீங்கன்னா இன்கம்ப்ளீட்னு வந்திருக்குல்ல. ஒரு இப்ப டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னே முக்காது. இந்த வீடியோ பண்ணி மூணு நிமிஷம் பக்கத்துல இப்ப வீடியோ போயிட்டு இருக்கு. மூணு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி தான் ஜஸ்ட் ஒன்றரை மணி போல சும்மா வந்து பாத்தீங்கன்னா பா பார்க்கலாம்னு போய் பார்த்தது தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்களோ தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா போகட்டும், போய் சேரட்டும். இந்த தகவல் மிஸ் பண்ணிட வேண்டாம். லாஸ்ட் சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப முக்கியம். பச்சை கலர்ல இருந்தா சந்தோஷம், சிவப்பு கலர்ல இருந்தா பிரச்சனை இல்லை, இப்பவே எடிட் பண்ணிடலாம். வாழ்த்துக்கள். வர்ற குரூப் ஃபோர் கண்டிப்பா கிளியர் பண்ணுவீங்க. அதுக்காக Karpathu IAS உங்களுடன் இருக்கும். நிறைய பேட்சஸ், நிறைய ஃப்ரீ கிளாஸஸ், நிறைய இது கொடுத்துட்டு இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த் மற்றும் ஆல் the best.